Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில மழைப்பொழிவை பத்தி நம்ம பார்க்க போறதில்ல, அதை விட்டு கிளைமேட் சேஞ்ச், காலநிலை மாற்றம்னா என்ன என்பது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். குறிப்பா ஒரு வலுவான புயல், ஒரு அதீத மழைப்பொழிவு பதிவாகும் போதெல்லாம் இந்த காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச் தான் காரணம் அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த காலநிலை மாற்றம்னா என்ன, எப்படி நிகழுது, அது நம்மளை எப்படி பாதிப்படையுது என்பது குறித்து தான் இன்றைய வீடியோல பார்க்க இருக்கிறோம். இது குறித்து ஒரே நாள்ல நம்ம பேசி முடிச்சிட முடியாது. அதன் காரணமாக ஒவ்வொரு வாரமும் வாரத்திற்கு ஒரு முறை நான் அந்த காலநிலை மாற்றம் பத்தி ஒரு காணொளி நான் பதிவிடுகிறேன். இது நம்ம எப்படி காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வது, எவ்வாறு நம்ம வந்து நம்ம கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்தெல்லாம் வரக்கூடிய வாரங்கள்ல நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் காலநிலை மாற்றத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக இது ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சியும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் தான். அதாவது பதினேழாம் நூற்றாண்டுகள்ல பிரிட்டிஷ் நாடுகள்ல ஏற்பட்ட அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி பதினெட்டாம் நூற்றாண்டுகள்ல அமெரிக்க மாகாணத்திலையும் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்தியா உட்பட உலகளாவிய அனைத்து நாடுகள்லையுமே அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி அப்படி தொழிற்சாலைகள் வளர்ச்சி அப்படிங்கிறது பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளின் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே படிப்படியாக உயர்ந்தது. அன்று தொடங்கி இன்று வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அந்த தொழில்நுட்ப வளர்ச்சியும் தொழிற்சாலைகள் வளர்ச்சியையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தொழிற்சாலை வளர்ச்சியில நமக்கு பல்வேறு பலன்கள், பயன்கள் இருந்தாலும் இது இது கூடயே சேர்ந்து இன்று இன்னொரு வளர்ச்சியும் பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் கார்பன் உமிழ்வுகளோட வளர்ச்சி. அதாவது கார்பன் டை ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய கார்பன் வாயுக்களும் அதே போல பசுமை குடில் வாயுக்கள், அதாவது மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற வாயுக்களின் தன்மையும் வளிமண்டலத்துல அதிகரித்து காணப்படுகிறது. இது ஒவ்வொரு நாளுமே அதிகரிச்சு வருது. இதன் அதிகரிப்பு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வளிமண்டலத்துல நிலவக்கூடிய வெப்பநிலையை உயர்த்துது. அதே போல கடல் மட்டத்துல கடலோட நீரோட்டத்தோட வெப்பநிலையும் உயர்த்துது. இதன் காரணமாக ஏற்படக்கூடிய மாற்றத்தை தான் நம்ம காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு நம்ம வகைப்படுத்துறோம். உண்மையிலேயே இதன் தாக்கம் இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணமாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை கடந்த எட்டு ஆண்டுகள் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக உலகளாவிய வெப்பமான ஆண்டுகளாக பதிவாகி இருக்கு. ஒவ்வொரு ஆண்டுமே வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்துட்டே வருது. அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரலாறு காணாத வெப்பநிலை பதிவானுச்சு, அதை விட அதிகமான வெப்பநிலை பதினேழாம் ஆண்டுல பதிவானுச்சு. அது போல தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுலையும் கடந்த எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து அதிகபட்ச வெப்பநிலையாகவே பதிவானது. தற்போது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் வெப்பநிலை தொடர்ந்தே அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதுதான் இந்த காலநிலை மாற்றத்தை ஒரே வரியில நம்ம தெரிந்து கொள்வதற்கு ஒரு உதாரணமாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்ல, த- தற்போது பாத்தீங்கன்னா கடந்த வருடம் தூத்துக்குடி மாவட்டத்துல பெய்த நூறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவாக இருக்கட்டும், அல்லது சென்னையில மிக்ஜம் புயல் அப்போ பதிவான அதீத மழைப்பொழிவாக இருக்கட்டும், இது போன்ற அதீத மழைப்பொழிவு தமிழகத்திற்கு இயல்பானது, அவ்வப்போது ஏற்படக்கூடியது என்றாலும் தற்போது பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டுகள் எல்லாம் கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த அதீத மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஒரு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை ஏற்பட்டது. தற்போது வருடா வருடம் ஒவ்வொரு பகுதிகளில் இந்த அதீத மழைப்பொழிவு ஏற்படுது. அது அதே போல ஒரு பகுதியில கடும் வறட்சி, ஒரு பகுதியில பெரும் மழைப்பொழிவு, இது போன்ற அமைப்புகள் தான் காலநிலை மாற்றத்தை குறிக்குது. இந்த காலநிலை மாற்றம்னா என்ன என்பது குறித்து இந்த காணொலியில பார்த்தோம். அடுத்த வாரம் இந்த காலநிலை மாற்றத்தை எவ்வாறு நம்ம வந்து நம்மை பாதிப்படைய வைக்குது, இதை நம்ம எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து பார்ப்போம். நன்றி.